ஈரோடு சபரி ஸ்ரீ காளான் பண்ணை, ஆர் மாணிக்கராஜ். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம், அதாவது ஈரோடு பார்டரு, நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பிளாக்ல இருக்கோம். அதாவது நம்ம சபரி ஸ்ரீ காளான் பண்ணையோட மெயின் யூனிட் பக்கத்துலேயே நம்ம நண்பர் ஒருத்தருக்கு வந்து மொட்டை மாடியில காளான் வளர்ப்பு வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ அந்த யூனிட்டோட விசிபிலிட்டிக்காக தான் வந்திருக்கோம். நம்ம என்னென்ன இதில் அவங்களுக்கு தேவையான காளான் வளர்ப்புக்கு தேவையான என்னென்ன ஸ்பெஷாலிட்டிலாம் இதில் இருக்குது, இதில் காளான் உற்பத்தி திறன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில். காளான் வளர்ப்புக்கு தேவையான இந்த வைக்கோல் பார்த்தீங்கன்னா நம்ம மாடியிலேயே ஸ்டோர் பண்ணியிருக்கோம். மீதி இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான வைக்கோல் வந்து நம்ம கீழே வந்து இடம் இருக்கிறதுனால அங்கே வச்சுருக்கோம். அவசர தேவைக்கு உடனே எடுக்கிறதுக்காக நம்ம மாடி மேலேயே கொஞ்சம் இடம் ஒதுக்கி அதுக்காக வச்சுருக்கோம். அதே மாதிரி சாப் கட்ரு இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வருது நம்ம புது சாப் கட்ரு. இது ஒரு அதாவது கேஸ்டிங் டைப் இல்லாமல் ஒன்று ஒரு நார்மல் எம்எஸ் பிளேட்டே வந்து பெண்ட் பண்ணி வச்சுருக்க மாதிரி ஒரு டைப்பு. டூ ஹெச்பி மோட்ரு, ரெண்டு பிளேடு வர மாதிரி. இதுவும் பார்த்தீங்கன்னா மாடியிலேயே வச்சு ஒரே நே இடத்துல எல்லா வேலைகளும் நமக்கு வசதியாக இருக்கிற மாதிரி செஞ்சுக்கிற மாதிரி லொக்கேட் பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா சாப் கட்டர்லேருந்து அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கோல் ஊற வைக்கிறதுக்கு உண்டான பேரலு, ப்ளஸ் அதுக்கு உண்டான தண்ணி வசதி. ஊர்னு ஒருபாடு அதை வந்து ஒரு செகண்ட்ஸில் ஒரு வாஷிங் மிஷினு, இது கொஞ்சம் அதாவது இது எதுவும் சர்வீஸ் பண்ணல, இருக்கிற வாஷிங் மிஷினில் இருக்கிற மோட்டரை யூஸ் பண்ணி கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு டு நாலு நிமிஷம் மாதிரி அந்த டைமில் வந்து நம்ம ஒரு ட்ரை பண்ணி ஒரு முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு ட்ரையர் கொடுக்குற மிஷினு.
இது பார்த்தீங்கன்னா நம்ம பெட் போடுறதுக்கு உண்டான டேபிள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அடியில் ஒரு பழைய எம்எஸ், அதாவது நம்ம ஸ்டீல் பெட்டு, அவ அதையே நம்ம வந்து இங்கே பெட் போடுறதுக்கு உண்டான ஒரு இடமா யூஸ் பண்ணிட்டோம். அதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு மாதிரி போட்டு கேப் எதுவும் இல்லாமல் அதை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். பெட் போடுறதுக்கு நல்லா வசதியான இடம் தான். அதாவது மாடியிலேயே இவ்வளவும் கொண்டு வர்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் கிடைக்கணும் நமக்கு. வாங்க அப்படியே வந்து காளான் பண்ணைக்கு உள்ளே போய் பார்ப்போம். இந்த குடிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா நெருக்கமான கீற்று, அதாவது நம்ம ரெட்டை கோப்புன்னு சொல்லுவோம், டபுள் சைடு டேப்பரு, மேலே வந்து தகரம் அடிச்சிருக்கோம். ஒரு நெருக்கமான கீற்று அடுக்குமுறை. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூ எட்நூற்றி சில்லற சதுரடி வருது. கீழே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம செகண்ட் ஈல்டு, தேர்டு ஈல்டு, பெரும்பாலும் எல்லா பேக்கும் இங்கே தேர்டு ஈல்டு முடிஞ்சிருச்சு. அது இல்லாமல் ஃப்ரெஷ் பேக் போட்டிருக்கோம். நிறையா ஃபர்ஸ்ட் ஈல்டு எல்லாமே வந்துட்டுருக்கு. பேக்கோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா மூணு நானூறு டு மூணு ஆறுநூறு அறுநூற்றி ஐம்பது வெயிட் இருக்கிற மாதிரி பதினொன்றுக்கு இருபத்தி ஏழு அப்படிங்கிற கவரோட சைஸு.
I don't wanna slow it down. I just wanna speed, speed it up. Speed it up. I don't wanna stop now. I just wanna keep moving forward. Forward. I don't wanna go out.
இது எல்லாமே ஃப்ரெஷ் பேக்கு. கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேக்குக்கு மேலே ஏற்றியாச்சு. ஒரு உரிக்கு பார்த்தீங்கன்னா நாலு பேக் அப்படிங்கிற ஒரு சராசரி முறையில் வந்து நம்ம போட்டிருக்கோம். இது வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஏற்கனவே நம்ம பார்த்த குடிலையும் நாலு பேக் தான் மாட்டியிருந்தோம். ஏன்னா ஒரு குறைந்த இடத்துல அதிகப்படியான பேக்கோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுக்காக இந்த அளவு வந்து நம்ம மாட்டியிருக்கோம். வழக்கமாக ஒரு ஷெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேக்கு ரெண்டு பேக்கெல்லாம் மாட்டுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இதில் நாலு பேக்கு. என்ன ஒரே காரணம்னா நம்ம ஒரு குறைந்த இடம் இருக்கிற இடத்த வந்து முறையாக பயன்படுத்தி அதிகப்படியான உற்பத்தி எடுக்கிறதுக்காக தான் இது. நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கும் வசதியாக தான் இது இருக்கு.
What I want, just give me what I need. I'd give anything, anything to be Free. Don't give me what I want, just give me what I need, and I'll be out of your way.
கீழே காங்கிரீட்ல வந்து டைரக்டா வந்து தண்ணி விழுந்து அது வெளியில சீக்கிரமா அவுட்லெட் ஆயிருதுங்கிறதுக்காக கீழே வந்து அந்த பிளாஸ்டிக் ஷீட்டு போட்டு அதுக்கு மேலே வந்து எம்சாண்ட் போட்டிருக்கோம். மேலே ஃபாகர்லேருந்து விழுற தண்ணி அது டக்குன்னு வெளியில காங்கிரீட்ல இருந்து டக்குன்னு வெளியில போயிடாம இந்த எம்சாண்ட்ல வந்து ஸ்டோர் ஆகி அது ஒரு குளிர்ச்சியான ஈரப்பதத்தை மண் தரைக்கு கிட்டத்தட்ட மண் தரைக்கு ஈக்குவலான ஒரு கூலிங் வந்து நமக்கு கிடைக்குது. ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் அந்த தேவையான இடவசதி நிலத்திலேயே வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து சந்தேகம். ஒரு சிலருக்கு வந்து வீடு இருக்கும், ஆனால் நிலம் இருக்காது. அது ஒரு சின்ன வீடோ பெரிய வீடோ அந்த மாதிரி வந்து நிறைய சைஸில் இருக்கும். அதனால இருக்கிற இடத்த வந்து நம்ம காளான் வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி மாத்துறதுக்கு உண்டான விஷயம்தான் இது. இந்த காளான் பண்ணைக்கு தேவையான தண்ணீர் தெளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மினி ஜெட்டு ஃபாகர் வந்து போட்டிருக்கோம். அதுக்கு தேவையான தண்ணி பார்த்தீங்கன்னா வீட்டு மொட்டை மாடியில் ஆல்ரெடி வந்து ஒரு ஆயிரம் லிட்டர் டேங்க் வச்சு இங்கேருந்து வீட்டுக்கு தண்ணி சப்ளை ஆகிட்டு இருந்தது. இப்போ காளான் பண்ணைக்கு தேவையான தண்ணீர் இதுலேருந்து எடுக்கிறோம். ஏன்னா ஷெட்டு போட்டு ஷெட்டுக்கு உள்ளே இருக்கிறதுனால தண்ணி வந்து எப்பவுமே குளிர்ச்சியாக இருக்கும். இதுலேருந்து எடுத்து வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த காளான் பெட்டில் இருக்கிற சூடு சீக்கிரமாக தணிஞ்சு பெட்டு ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலைக்கு வர்றதுக்கு நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. ஆனால் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்கு உள்ளேயே ஒரு கார்னரில் வந்து டேங்க் இருக்குது. வாங்க இதுக்கு உண்டான மோட்ரு டைமர்லாம் எப்படி ஃபிட் பண்ணியிருக்குன்னு வெளில போய் பார்ப்போம். இந்த ஷெட்டு ஃபாகருக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற கெப்பாசிட்டிக்கு ஒரு ஹெச்பி மோட்டர் போட்டிருக்கோம். ப்ளஸ் அதனோட நம்ம இடத்துக்கு வந்து மேனுவலாக வந்து ஒரு தண்ணீர் தெ தெளிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆப்ஷனு, அதோட ஒரு கேட் வாலு. கேட் வால் வந்து நம்ம ஏதாச்சும் பைப் லைனில் ஏதாவது பிரச்சனைனா கூட அதை ரிமூவ் பண்ணி நம்ம சர்வீஸ் பண்ணிக்கலாம். அட்டாச்சாக அதனோட ஒரு ஃபில்ட்ரு, தண்ணியில் வர தேவையில்லாமல் டஸ்ட், மைக்ரோ டஸ்டெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு ஒரு ஃபில்ட்ரு. இது ஃபுல்லாக அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பைப் போட்டு ஷெட்டு ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு மெயின் லைன் தான் கொண்டு போயிருக்கோம். அதுலேருந்து ஒரு பதினாறு எம்எம் லேடரை போட்டு பிரித்து தனித்தனியாக செப்பரேட்டாக அது அதுக்குன்னு கேட் வால் வச்சு ரெண்டு அடிக்கு ஒரு தண்ணீர் தெளிக்கும் நாசில் வந்து ஃபிட் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் ஷெட் ஆகிறதுக்கு ஒரே நேரத்தில் தண்ணி வந்து ஈவனாக எல்லா இடத்துக்கும் தெளிக்கும். பேக் மேலே பார்த்து பேக் மே பேக்கில் இருக்கிற அந்த ஹீட் வந்து வெளியில் போச்சுன்னா காளானோட முளைப்பு திறன் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல லாபகரமான முறையில். இதுக்கு பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து நம்ம எந்நேரமும் இருந்தாலும் இல்லாட்டி ஆட்டோமேட்டிக்காக அது டைமான தண்ணி தெளிக்கிற மாதிரியான ஆட்டோமேட்டிக் டைமரை வந்து ஒன்று ஃபிட் பண்ணியிருக்கோம். அதாவது இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டு ரெண்டு ஹெச்பி மோட்டர் வரைக்கும் இந்த டைமர்லேயே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
Drive my car.
To my little job,
குறைஞ்சது ஒரு ஆறு டு ஏழு டைம் வந்து இந்த டைமரை யூஸ் பண்ணி நம்ம வந்து தண்ணி தெளிச்சுக்கலாம்.
and I find some peace in the stations I throw on. But I wish there was a song with your name as the title. Oh yeah. I wish there was a song with your name as the title. Oh yeah.
இந்த ஷெட்டோட மொத்த நீளத்துக்கும் பார்த்தீங்கன்னா மேற்கூரையை பாதுகாக்கிறதுக்கு இந்த கீத்து வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் அதிகபட்சம். அதனால அந்த கீத்து வந்து நம்ம பொழுதுனிக்கு பொழுதுனிக்கு மேய்ச்சல் செலவு கீத்து செலவெல்லாம் இல்லாமல் போ பார்த்துக்கிறதுக்காக வேண்டி மேற்கூரை வந்து தகரம் வந்து நம்ம நம்ம போட்டு கொடுக்குற எல்லா ஷெட்டுக்குமே தகரம் தான் போட்டு கொடுக்குறோம்.
And the moods that I hate, I tend to embrace.
அது பார்த்தீங்கன்னா தகரம் அடித்தா ஒரு பதினஞ்சு டு இருபது வருஷம் வந்து அந்த தகரத்தோட Life வரும். அது வரைக்கும் வந்து பண்ணையாளர்களுக்கு வந்து திரும்ப திரும்ப பராமரிப்பு செலவு வந்து வராது.
Wonder why I'm so opposite, I'm so backwards and upside down. I'm such a clown, but I've got no frown on my little face. Why am I?